I P L ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்து அணிகளோட இருபத்தி இரண்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்கி நேற்று வரைக்கும் அறுபத்தி நான்கு ஆட்டங்கள் இந்த லீக் சுற்றுல முடிஞ்சிருக்கு. இது வரைக்கும் எல்லா அணிகளும் எடுத்திருக்க பாயிண்ட்ஸ், இதில் எந்தெந்த அணிகள் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கு, எந்தெந்த அணிகள் பிளே ஆஃப் சுற்றுலேருந்து வெளியே போயிருக்கு, அதை வரிசையாக பார்க்கலாம். பஞ்சாப் கிங்ஸ் இந்த அணி பத்தாவது இடத்துல இருக்கு. பனிரெண்டு ஆட்டங்கள் ஆடியிருக்க பஞ்சாப் கிங்ஸ் அணி இதில் நான்கு ஆட்டங்களில் மட்டும் வெற்றி பெற்று எட்டு புள்ளிகள் எடுத்திருக்கு. இதோட ரன் ரேட் பார்த்தீங்கன்னா minus point four two three. இன்னும் மீதி இருக்கிற இரண்டு ஆட்டங்கள் வெற்றி பெற்றாலுமே இந்த அணியால் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற முடியாது. அதனால் இந்த அணி பிளே ஆஃப் சுற்றுலேருந்து முதல் அணியாக வெளியில் போயிருக்கு. ஒன்பதாவது இடத்துல மும்பை இந்தியன்ஸ் இருக்காங்க. பதிமூணு ஆட்டங்கள் விளையாடி இருக்க இந்த அணியும் நான்கு ஆட்டங்களில் மட்டும் வெற்றி பெற்று எட்டு புள்ளிகள் எடுத்திருக்காங்க. மீதி இருக்கிற ஒரு ஆட்டத்தில் வின் பண்ணாலும் இவங்களால பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற முடியாது. அதனால் இந்த அணியும் பிளே ஆஃப் சுற்றுலேருந்து வெளியேறி இருக்கு. எட்டாவது இடத்துல குஜராத் டைட்டன்ஸ் அணி பதிமூணு ஆட்டங்கள் ஆடி இருக்க இந்த அணி ஐந்துல வெற்றி பெற்றிருக்கு. ஒரு ஆட்டம் ரிசல்ட் இல்லாமல் டைல முடிஞ்சிருக்கு. அதனால இவங்க பதினோரு பாயிண்ட் எடுத்திருக்காங்க. மீதி இருக்கிற ஒரு ஆட்டத்தில் வின் பண்ணாலுமே இவங்களால அடுத்த சுற்றுக்கு முன்னேற முடியாது. அதனால இந்த அணியும் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறாம வெளியேறி இருக்கு. ஏழாவது இடத்துல lucknowsupergiants அணி இவங்க பதிமூணு ஆட்டம் ஆடி ஆறு ஆட்டத்தில் வின் பண்ணி பன்னெண்டு பாயிண்ட் எடுத்திருக்காங்க. மீதி இருக்க ஒரு ஆட்டத்தில் இவங்க வின் பண்ணாலும் இவங்களோட net run rate minus point seven eight செவனில் இருக்கிறதுனால இவங்களால அடுத்த நிலைமைக்கு முன்னேற முடியாது. அதனால இவங்களும் பிளே ஆஃப் சுற்றுலேருந்து வெளியேறி இருக்காங்க. ஐந்தாவது இடத்துல இருக்க delhicapitals அணி அதனோட லீக் சுற்றுல பதினாலு ஆட்டங்களையும் ஆடி முடிச்சிருக்காங்க. இதுல ஏழு ஆட்டங்கள்ல இவங்க வெற்றி பெற்று பதினாலு பாயிண்ட்ஸ் எடுத்திருந்தாலுமே இவங்களோட net run rate minus point three seven செவன்ல இருக்கிறதுனால இவங்களால அடுத்த சுற்றுக்கு முன்னேற முடியாது. அதனால இவங்களும் பிளே ஆஃப்ல இருந்து வெளியேறி இருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது நான்காவது இடத்துல இருக்க எஸ்ஆர்ஹெச் sunrisershyderabad அணி. இவங்க பனிரெண்டு ஆட்டங்கள்ல ஏழு ஆட்டங்கள்ல வின் பண்ணி பதினாலு பாயிண்ட் எடுத்திருக்காங்க. இவங்களுக்கு இன்னும் ரெண்டு ஆட்டம் இருக்கு. இந்த ரெண்டு ஆட்டத்துல எந்த ஒரு ஆட்டம் வின் பண்ணாலுமே இவங்க வந்து தகுதி சுற்றுக்கு தகுதி பெறுவாங்க. அதனால இந்த அணியை பிளே ஆஃப் சுற்றுக்கு குவாலிஃபை ஆயிருக்க அணியில ஒன்றா நம்ம கன்சிடர் பண்ணலாம். பாயிண்ட்ஸ் டேபிளில் ரெண்டாவது இடத்துல இருக்க ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி பன்னிரெண்டு ஆட்டங்களில் எட்டு ஆட்டங்களை வின் பண்ணி பதினாறு பாயிண்ட்ஸ் ஆல்ரெடி எடுத்துட்டாங்க. அதனால இவங்க பிளே ஆஃப் சுற்றுக்கு ஆல்ரெடி தகுதி பெற்றுட்டாங்க.
பாயிண்ட்ஸ் டேபிளில் முதல் இடத்துல இருக்க கல்கட்டா நைட் ரைடர்ஸ் பதிமூணு ஆட்டங்கள் விளையாண்டு அதில் எட்டில் வின் பண்ணி ஒன்று நோ ரிசல்ட், அதனால் பத்தொம்போது பாயிண்ட் எடுத்து இவங்க பிளே ஆஃபுக்கு ஆல்ரெடி குவாலிஃபை ஆயிட்டாங்க. இப்போ டோட்டலாக மூணு டீம் பிளே ஆஃபுக்கு குவாலிஃபை ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒன்று கொல்கத்தா நைட் ரைடர்ஸ், ரெண்டாவது ராஜஸ்தான் ராயல்ஸ், மூணாவது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். அஞ்சு டீமு பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறாமல் வெளியேறி இருக்காங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா Punjab super Kings, Mumbai Indians, Gujarat Titans, Lucknow super Giants and Delhi Capitals. இப்போ மீதி இருக்க ரெண்டு டீமை மட்டும் பற்றி பார்ப்போம். பாயிண்ட்ஸ் டேபிளில் மூணாவது இடத்துல இருக்க சென்னை சூப்பர் கிங்ஸ் பதிமூணு ஆட்டத்தில் ஏழு ஆட்டங்களை வெற்றி பெற்று பதினாலு பாயிண்ட் எடுத்திருக்காங்க. இவங்களோட net run rate plus point five two eight இருக்கு. இவங்க இவங்களோட கடைசி மேட்ச்சு பதினெட்டாம் தேதி மே ஆர்சிபியோட பெங்களூரில் நடக்க இருக்கு. இந்த மேட்ச்சில் இவங்க வின் பண்ணாங்கன்னா டைரக்டாக இவங்க பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றுருவாங்க. நம்ம இப்போ கடைசியாக பார்க்க போகிறது ஆறாவது இடத்துல இருக்க ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் டீம். இவங்க பதிமூணு ஆட்டத்தில் ஆறு ஆட்டங்களை வின் பண்ணி பன்னெண்டு பாயிண்ட் எடுத்திருக்காங்க. இவங்களோட net run rate plus point three eight செவனில் இருக்கு. இவங்க கடைசி ஆட்டம் பதினெட்டாம் தேதி மே பெங்களூர் சின்னசாமி ஸ்டேடியத்தில் நடக்க இருக்கு. அந்த ஆட்டத்தில் இவங்க சிஎஸ்கே அணியை பதினேழு ரன்கள் வித்தியாசத்தில் தோற்கடிக்கும் போது இவங்க பதினாலு பாயிண்ட்டு ப்ளஸ் அவங்கள விட அதிகமான நெட் ரன் ரேட் எடுத்து குவாலிஃபை ஆவாங்க. இல்லைன்னா பத்து பால் வித்தியாசத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை இவங்க தோற்கடிக்கணும். இந்த இரண்டில் எது நடந்தாலும் ஆர்சிபி பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற வாய்ப்பு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களோட கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thank you.